ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னா, எங்கள் வேட்பாளருக்கு ஒருத்தர் கிளி ஜோசியம் பார்த்து வெற்றி பெறுவார்னு சொன்னார், அந்த கிளியை வந்து இவங்க போலீஸ்காரங்க பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி அதன் மூலமாக ஒரு அனுதாப அலையை வந்து உருவாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. கிளியை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு வடிவேல் படத்தோட ஒரு காமெடி ஒன்று இருக்கும். தம்பிராமையா வந்து கிளி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருப்பார். வடிவேலுக்கு ஏதோ அந்த கிளி வந்து கொஞ்சம் எகன மோகனே ஏதோ ஒரு ஜோசியத்தை சொல்லி விட்டுரும். அதனால் அவர் வந்து கிளியை வந்து பறக்க விட்டுருவார். அதனால் கிளி ஜோசியர் வடிவேலையே ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு ஜோசியம் சொல்ல வைப்பார். அது மாதிரி இப்போ கிளி போயிடுச்சுன்னா அன்புமணி ராமதாசும் அவருடைய வேட்பாளர் தங்கர் பச்சானும் போய் அந்த கூண்டுக்குள்ளே உட்காந்து ஊரில் இருக்கிறவங்களாம் கிளி ஜோசியம் சொல்ல வேண்டியதுதான். அதை விட்டு போட்டு ஒரு எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷனில் வந்து ஆயிரத்தெட்டு நாட்டு பிரச்சனைகளை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கிளியை வந்து பிடிங்கின்னு போயிட்டாங்க, கிளியை பறக்க விட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காமெடியை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. கடலூருக்கு பாமக வேட்பாளராக தங்கர் பச்சான் அறிவிக்கப்பட்ட போது பாமக தொண்டர்களை கூட சிரிச்சாங்க. இந்த ஆள் ஒரு காமெடி பீஸ் ஆச்சே, இவரை போய் கேண்டிடேட்டாக போட்டிருக்காப்ல, இவர் வேட்பாளராகி என்னென்ன கூத்தெல்லாம் அடிக்க போறாரோ, அதுக்கு மக்கள் நம்மளை எப்படியெல்லாம் காரி துப்ப போறாங்களோன்னு சொல்லிட்டு அப்பவே வந்து அவர்கள் ஆதங்கப்பட்டார்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து பிரச்சாரத்தில் ஏதாவது ஒரு கோமாளித்தனங்களை தங்கர் பச்சான் செய்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி அவர் சமீபத்தில் செய்த கோமாளித்தனம் என்னன்னா, அவர் தொகுதிக்கு உட்பட்ட தென்னம்பாக்கம்ங்கிற ஒரு ஊர், அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கிறது, அழகுமுத்து ஐயனார் கோயில். அந்த கோயிலாண்ட போயிட்டு இவர் வந்து வாக்கு சேகரிச்சிருக்காரு. வாக்கு சேகரிச்சவர் சும்மா இல்லாமல் அந்த கோயில் வாசலில் கிளி ஜோசியர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு போல் இருக்குது. அவர்கிட்ட போயிட்டு நான் வெற்றி பெறுவேனான்னு சொல்லிட்டு கிளிகிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கிளி வந்து ஒரு கார்டை எடுத்து கொடுத்துருக்கு. அந்த கார்டில் வந்து அழகுமுத்து ஐயனாருடைய படமே வந்திருக்கு. அந்த படத்தை பார்த்துமே கிளி ஜோசியர் வந்து நமக்கு தங்கர் பச்சான் காசு கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆவலில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, உங்களுக்கு வந்து அழகுமுத்து ஐயனாரே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை அங்கே இருந்த பாமகக்காரங்க சும்மா இல்லாமல் வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் பரப்பி விட்டுருக்காங்க. கிளி ஜோசியமே சொல்லிடுச்சு தங்கர் பச்சான் தான் ஜெயிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு பிறகு அது தமிழ்நாடு வனத்துறையினருடைய பார்வைக்கு வந்திருக்கிறது. வனத்துறையினர் அதை பார்த்ததுக்கு பிறகு கிளியை கூண்டுல அடைக்கிறதுங்கிறது ஒரு குற்றம், கிளி ஜோசியம் பார்ப்பதுங்கிறது வந்து இங்கே தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த கிளி ஜோசியரை பிடிச்சி அந்த கிளியை அவங்க வந்து பறவைகள் பராமரிப்பு மையத்துக்கு எடுத்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. வெறும் கூண்டோட அந்த ஜோசியர்களை வந்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த பாமக காரங்க அடித்த கூத்துனால ரெண்டு கிளி ஜோசியர்களுடைய பொழைப்பு தான் நாரி போய் கிடக்குது. இதுதான் வந்து அவங்களால கிளி ஜோசியர்களுக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நன்மை. இந்த மேட்டரை கேள்விப்பட்ட அன்புமணி ஒரு பெரிய ஒரு அறிக்கையை ஒன்று விட்டுருக்கிறாரு. அந்த அறிக்கையில் வந்து அவர் கண்ணாபின்னான்னு என்னென்னவோ சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு எங்கும் கிளி ஜோசியர்களுடைய வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகும், இது மாதிரிலாம் பண்ணலாமா அது மாதிரிலாம் பண்ணலாமான்ட்டு. அன்புமணி எம்பிபிஎஸ் படித்தவர், அவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கும் அப்படின்னு நம்மளாம் இது நாள் வரைக்கும் நம்பிக்கொண்டு இருந்தோம். அவர் கேபினெட் அமைச்சராக, நாட்டுக்கே கேபினெட் அமைச்சராகவும் இருந்தவர். அப்படிப்பட்டவருக்கு நம்ம நாட்டுடைய சட்டங்கள் கூட தெரியல அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது. வன உயிரின பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டின் படி அழிவின் விளிம்பில் உள்ள உயிரினங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுகிறது. அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் ஃபோரின் படி பச்சை கிளி அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கிளியை நீங்கள் வீட்டில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பெர்மிட் வாங்கணும். அந்த கிளியை வந்து நான் ஒழுங்காக பராமரிக்கிறேன், அதை கூண்டில் அடைச்சி வைக்காமல் சுதந்திரமாக வளர்க்குறேன், அதுக்கு முறையான மருத்துவ பரிசோதனைகளை எல்லாம் செய்கிறேன், அதுக்கு ஒழுங்காக உணவு வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வனத்துறை அமைச்சகத்துக்கு வந்து காமிக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு கிளியை கூண்டில் பிடிச்சி ஜோசிய பர்பஸ்க்காக, ட்ரேட் பர்பஸ்க்காக கிளி ஜோசியர்கள் வைத்திருந்தால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி அது குற்றமாகும். இந்த குற்றத்துக்கு மூணு ஆண்டு வரை சிறை தண்டனை கிடைக்கலாம், இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் கிடைக்கலாம், அல்லது ரெண்டுமே சேர்ந்து கிடைக்கலாம், அல்லது போலீஸ்காரங்க பார்த்துட்டு பாவம் பார்த்துட்டு அவங்கள வந்து விட்டுடலாம், சின்ன அபராதத்தோடு விட்டுடலாம். அந்த அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா இந்த கடலூர் தென்னம்பாக்கம் ஜோசியர்களை வந்து அவங்கக்கிட்ட அந்த கிளிகளை மட்டும் பறிமுதல் செய்து கொண்டு அவங்கள விட்டுட்டாங்க. அவங்க மீது வேறு எந்த நடவடிக்கையும் வந்து அவர்கள் வந்து எடுக்கவில்லை. பாமக வேட்பாளர் ஜெயிப்பார்னு சொன்னதுக்காக தான் அந்த கிளி ஜோசியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, கிளிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விடுகிறார். இதை நேரடியாக திமுக அரசாங்கத்தோடு சம்பந்தப்படுகிறார். என்னவோ வந்து முதல்வர் மு க ஸ்டாலினே ஆணையிட்டு அந்த கிளி ஜோசியர்கிட்ட இருக்கிற கிளிகளை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு அறிவுகெட்டுத்தனமான ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறார். நாட்டில் கேபினெட் அமைச்சராக இருந்தவர், அவர் எம்பிபிஎஸ் எல்லாம் படித்தவர், அவருக்கு வந்து இந்த வனவிலங்கு சட்டத்தை பற்றின ஒரு அபிப்பிராயமே இல்லைங்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அழகில் அவங்க வந்து பசுமை தாயகம்னு ஒரு அமைப்பை நிறுவி சுற்றுச்சூழலை எல்லாம் பாதுகாக்கிறோம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக வகைப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கிளி, அதை வச்சு யாரோ பொழைச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அரசாங்கத்துக்கு தெரியாமல் எதையோ செஞ்சு பொழைச்சிட்டு இருந்தாங்க. இவனுங்க போய் பப்ளிக்காக அந்த கிளி கிட்ட போய் ஜோசியத்தை கேட்டு அந்த ஜோசியத்தில் அந்த கிளியும் வந்து இவர் தங்கர் பச்சான்கிட்ட காசு வாங்குற ஒரு ஆவலில் ஒரு காடை எடுத்து போட்டு விட்டுருச்சு. அதை வீடியோ எடுத்து ஊரெல்லாம் பரப்பி இன்னைக்கு அந்த கிளி ஜோசியர்களுடைய வாழ்க்கையை தான் பாமக கெடுத்திருக்கிறது. சரி, கிளியை பாதுகாக்கப்பட்ட ஒரு விலங்கினமாக ஒரு உயிரினமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணக்கூடிய கிளிங்கிறது வந்து அந்த கழுத்தில் வந்து ரோஸ் கலரில் ஒரு ரிங்கு ஒன்று இருக்கும். அந்த பச்சை கிளியை தான் வந்து கிளி ஜோசியர்கள் பொதுவாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிளிக்கு தான் வந்து அறிவு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மனித குழந்தை ஒன்று, நாலு வயது குழந்தைக்கான ஒரு அறிவு வந்து ஒரு நல்ல வளர்ந்த கிளிக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அதுக்கு அறிவு கூர்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களோடு ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு உயிரினம் தான். சில கிளிகள் வந்து பேசுவதையெல்லாம் கூட நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். பொதுவாக ஒரு கிளி வந்து காட்டில் ஐம்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பறவை இனங்களில் கிளி அதிக நாட்கள் உயிர் வாழக்கூடிய ஒரு உயிரினம். நாற்பதுலேருந்து ஐம்பது ஆண்டுகள் வரை காட்டில் சுதந்திரமாக பறக்கக்கூடிய ஒரு பச்சை கிளி வந்து உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிளியை கொண்டு வந்து மனிதர்கள் வந்து தங்களுக்கு பழகி ஜோசியம் பார்க்க பழக்கி ஒரு கூண்டுலேயே அதை பறக்க விடாமல் அடைச்சி வைக்கிறது, அது பறந்துருமோங்கிற அச்சத்தில் அதனுடைய ரெக்கைகளை வெட்டுவது, அது வந்து வெறும் கோழி மாதிரி நடக்க தான் செய்யும் இவர் ஜோசியர்கள் வைத்திருக்கக்கூடிய கிளி. ஏன்னா அதோட ரெக்கைகளை வந்து இவங்க வந்து குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒரு முறை நம்மளுக்கு முடி வெட்டுற மாதிரி இவங்க வந்து வெட்டி வெட்டி வெட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா கிளி பறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் வந்து வெட்டிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கிளிக்கு வந்து ஒழுங்காக உணவு கொடுக்க மாட்டாங்க. அந்த உணவு கொடுத்தா அந்த கிளி வந்து சோம்பல் பட்டு சரியாக ஜோசிய வேலையை பார்க்காது அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து அப்பப்போ நீ காடை எடுத்தனாதான் உனக்கு ரெண்டு நெல்லு மணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முன்னாடி சென்னையில் வந்து நிறைய கிளி ஜோசியர்கள் இருந்தாங்க. எல்லா தெருக்கள்லையும் கிளி ஜோசியர்களை வந்து பார்க்க முடியும். ரோட்லேயும் வந்து அந்த குண்டை கையில் எடுத்துக்கிட்டு கிளி ஜோசியம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போவாங்க. அந்த ஜோசியர்கள் எல்லாம் இன்று வந்து ஏன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜோசியர்கள் மீது இந்த வனவிலங்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நீங்கள் வந்து கிளி ஜோசியம் பார்ப்பது சட்டப்படி குற்றமாகும். கிளியை கூண்டுக்குள்ளே அடைச்சி வளர்க்கக்கூடாது. கிளியை வளர்க்குறதுனா அதுக்கு வந்து பெர்மிட் வாங்கணும், அதுக்கு முறையான மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் செய்யணும். அதையெல்லாம் செய்யலைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கிளியை வந்து நாங்கள் வந்து பறிமுதல் செய்வோம்னு சொல்லிட்டு அரசாங்கம் நீண்ட காலமாக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து கிளியை வந்து குஞ்சுகளாக இருக்கும்போதே, காட்டில் வந்து அது குஞ்சாக இருக்கும்போதே பிடிச்சிட்டு வந்து பழக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு வளர்ந்த கிளியை வந்து பழக்க முடியாது, ஜோசியம் பார்க்கிற அந்த தொழிலுக்காக ப பழக்க முடியாது. அதனால் அது குஞ்சாக இருக்கிறப்பவே அதை கொண்டு வந்து இவங்க வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுடுவாங்க. காட்டில் சுதந்திரமாக பறந்து திரிய வேண்டிய ஒரு உயிரினத்தை இவங்க அது வாழ்நாள் முழுக்கவே ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. அவங்களுடைய சுயநலத்துக்காக ஒரு கிளியை வந்து அவங்க கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. இது போல இவர்களிடம் கூண்டில் அடைத்து வளர்க்கப்படும் கிளிகள் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரைக்கும் தான் உயிர் வாழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கிளியோட ஆயுட்காலம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடிய ஒரு உயிரினம் அது. அதனுடைய அதனுடைய பாதி ஆயுள் தான் கூண்டில் அடைத்து வளர்க்கப்படக்கூடிய கிளி ஜோசிய கிளிகளுக்கு இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி எல்லாம் இதை கண்டுக்க மாட்டாங்க. அதாவது அன்புமணி ராமதாஸே சொல்கிறாரு, யாருமே அப்போனா கிளியை வச்சு கிளி ஜோசியம் பார்க்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. பார்க்கக்கூடாது, அதுதான் சட்டம். முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதை பற்றி வந்து பெருசாக வந்து கண்டுக்கிறது கிடையாது. அப்போ வந்து இந்த பீட்டா மாதிரி இந்த விலங்குகள் நல அமைப்புகள்லாம் வந்து அப்போ கிடையாது. அதே மாதிரி டபிள்யூ டபிள்யூ எஃப்னு ஒரு அமைப்பு இருக்கிறது, World Wide Fund for Nature அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலகளாவிய ஒரு என்ஜிஓ இருக்கிறது. அவங்களுடைய ஒரு டிவிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா Wild Life Trade Monitoring Network Traffic அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஒரு டிவிஷன் இருக்கிறது. அந்த டிவிஷன் மூலமாக அவர்கள் இந்தியாவில் எந்தெந்த விலங்குகள் எல்லாம் எந்தெந்த உயிரினங்கள் எல்லாம் இது போல வந்து இல்லீகலாக விற்கப்படுகிறது, அதை ஒரு வணிகமாகிறது அப்படின்னு அவங்க மானிட்டர் பண்ணி அது தொடர்பாக இந்திய அரசாங்கத்தை தொடர்ந்து நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர்கள் பச்சை கிளிகளை இது போல ஜோசிய தொழிலுக்காக கூண்டில் அடித்து கொடுமைப்படுத்துகிறார்கள் சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதற்கு பிறகுதான் கிளி ஜோசியர்கள் மீது வந்து ஆக்ஷன் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி கூண்டுக்குள்ளே கிளியை வைக்கக்கூடாது, நீ வெறும் கூண்டை வேணா வச்சுக்கிட்டு எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் எதையாவது ஜோசியம் சொல்லு, கைரேகை ஜோசியம் சொல்லு, கால் ரேகை ஜோசியம் சொல்லு, வேற எந்த ஜோசியத்தையாவது சொல்லு, ஆனால் கிளியை வச்சு நீ பண்ணாதான்னு சொல்லிட்டு அப்போதிலிருந்து அந்த மாதிரியான ஒரு நடைமுறை வந்து இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பப்பரப்பான்னு சொல்லிட்டு அந்த கடலூர் தென்னம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜோசியர்களை வீடியோ எடுத்து போட்டு இவங்க பாருங்க கிளியை கூண்டுக்குள்ளே வச்சு ஜோசியம் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு உலகத்துக்கே எடுத்து காட்டியிருக்கிறார் தங்கர் பச்சான். அதன் அடிப்படையில் தான் அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மனப்பான்மை கொண்ட பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக தேர்தல் சமயத்தில் வாக்கு கேட்டு போகிற இடத்தெல்லாம் அதான் வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க, அவங்க இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள், நீங்கள் உங்கள் கட்சி ஆரம்பித்ததே இடஒதுக்கீடு கோரிக்கையில் தான், அப்படி இருக்கும்போது பொருந்தா ஒரு கூட்டணியில் வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு கேட்குறீங்களே, இது நியாயமானு சொல்லிட்டு வன்னிய மக்களே பாமகவை நிற்க வச்சு ஒவ்வொரு இடமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பாழாய் போன பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் நம்ம மக்கள் அடைந்திருக்கக்கூடிய துன்பங்கள் எவ்வளோ, குறிப்பாக தமிழகம் முழுமையாக டெல்லியால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான கொலைகார கொலைகார கூட்டணியோடு பாமக இணைந்திருப்பது அதன் தொண்டர்களுக்கே பிடிக்காத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த சூழலில் எத்த தின்னா பித்தம் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல எதை சொல்லி வாக்கு கேட்பது என்று தெரியாமல் அன்புமணி ராமதாஸ் இந்த கிளி பிரச்சனையை ஒரு பெரும் பிரச்சனையாக பேசி வாக்கு கேட்க ஆரம்பித்திருக்கிறார். அதை பார்த்தா நமக்கு வந்து பரிதாபமாகத்தான் இருக்கிறது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸையும் தங்கர் பச்சானையும் ஒரு கூண்டுல வச்சு நீ ஜோசியர் சொல்ல வச்சோம்னா அவர்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? அது மாதிரி தானே ஒரு கிளிக்கு இருக்கும். அதனால ஒரு அறிவுள்ள அரசியல்வாதி, ஒரு படித்த அரசியல்வாதி, ஒரு அமைச்சராலாம் வந்து ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் கொண்ட அரசியல்வாதி அப்படின்லாம் வந்து நம்ம அன்புமணி ராமதாஸை நினைத்து கொண்டிருக்கோம். இது போல கேனைத்தனமான விஷயங்களை எல்லாம் ஒரு தேர்தல் பரப்புரையில் பேசாமல் மக்களுடைய நிஜமான பிரச்சனைகளை எடுத்து பேசுங்க. அந்த பிரச்சனைகளில் நீங்கள் இப்போ பொருந்தா கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் வாக்குகளுக்காக வழக்குகளுக்காக பயந்து போய் தான் இந்த கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் ஜெயிச்சோம்னா இதையெல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு நிஜமாவே மக்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகளை வந்து நீங்கள் தேர்தலில் எடுத்து பேசுனீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுடைய வேட்பாளர்கள் தங்கர் பச்சான் போன்றவர்கள் டெபாசிட்டாவது வாங்குவார்கள் என்கிற இலவச ஆலோசனையை, கிளி ஜோசியமா இல்லை இலவச ஆலோசனையை உங்களுக்கு கொடுக்கிறோம். இந்த கிளி மேட்டரில் கூட்டணி கட்சியான பாஜக பாமகவுக்கு எந்த விதத்திலும் உதவியாக இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு வேற ஒரு கிளி சென்டிமெண்ட் இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கையில் இருக்கக்கூடிய வாகனமாக வந்து கிளி இருக்கிறது. அந்த கிளியை தான் வந்து தோலில் வந்து மீனாட்சி அம்மன் வந்து வச்சிருப்பாங்க. அது வந்து இதே பச்சை கிளி தான். இந்த ரவுண்டு கார்னர், கழுத்தில் ரவுண்டு கார்னர், ரோஸ் கலரில் ரவுண்டு கார்னர் இருக்கக்கூடிய ஒரு கிளி தான். மீனாட்சி அம்மனுடைய வாகனத்தை கிளி ஜோசியக்காரர்கள் இது போல் கூண்டுல அரைச்சி பண்ணுறதை வந்து அவர்கள் வந்து பாஜக காரர்கள் வந்து சென்டிமெண்ட்டாக விரும்பவில்லை. அதனால தான் பாமக இந்த கிளி பிரச்சனையை ஒரு பெரும் பிரச்சனையாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணாலும் கூட பாஜகவினர் இதை வந்து கண்டும் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இதில் அன்புமணி ராமதாஸ்க்கு ஆதரவாக நம்ம குரல் கொடுத்துட்டோம்னா நம்முடைய சனாதன இந்து சொந்தங்கள் நம்மளை பார்த்து காரி துப்புவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அலறுகிறார்கள். குறிப்பாக அண்ணாமலை இந்த கிளி பிரச்சனையில யாரும் வாயை திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினருக்கு கட்டளையிட்டு இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.